கணுப்பிடி வைக்கணும். நாம் வந்து எல்லாரும் வைப்போம். எதுக்கு கணுப்பிடினா ஒற்றுமை. அதாவது காக்கா குருவி, அதாவது இது வந்து பிறந்தாத்துக்கோசரம் அண்ணா தம்பிக்கோசரம் இதை வந்து ஒற்றுமையாக வைக்கிறது. காக்கா கூட்டமும் குருவி கூட்டமும் பறவைகள் கூட்டம்லாம் அவ்வளோ கூட்டமாக இருக்குமா. ஒரு காக்கா வச்சு ஒரு சாதம் வச்சா கூட காக்கா வந்து பத்து காக்காவை காக்கான்னு கூப்பிடுறது இல்லை, அந்த மாதிரி. ஸோ ஒரு ஒற்றுமையை தான் நம்ம வந்து அந்த காலத்துலேயே இதெல்லாம் பெரியவா வச்சுருக்கா. வந்து கணுப்பிடி அப்படிங்கிறது என்னோட அண்ணா தம்பி கூட பிறந்தவா கூட பிறக்காதவா, என்னை தங்கையா பாவிச்சுண்டவா, எல்லாருக்குமே நான் வந்து மனமார்ந்து எல்லா குடும்பமும் சேமமாக இருக்கணும். ஆச்சாரியால் அம்பாளோட கிருப்பை என்னோட சாரதையா அனுகிரகத்தாலும் என் குருநாதர் அனுகிரகத்தாலும் எல்லா அண்ணா தம்பி இப்போ வந்து எனக்கு வந்து இன்னொரு குடும்பம் கிடச்சிருக்குன்னா இந்த ஒரு youtube சேனல் குடும்பம் கிடச்சிருக்கு. இதில் அதாவது தம் அக்கா இல்லை தம்பி தங்கை இல்லை அப்படின்னு வருத்தப்படுறவாளுக்கு நான் அக்காவாகவும் தம்பியாகவும் உங்களுக்கோசரமும் எல்லாத்துக்கோசரமும் பி கணு காக்கா பிடி கணுப்பிடி வைக்க போகிறேன். யாருமே அக்கா இல்லை தங்கை இல்லை அப்படின்னு வருத்தப்படாதீங்க. என்ன ஒரு அக்காவாவோ ஒரு தங்கையாவோ பாவிச்சுக்கோங்க. எல்லாமே விஷுவலாக இந்த youtube சேனலுக்கும் நான் வந்து இது வந்து என்னோட குடும்பமாக நான் பாவிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் சப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன், நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறேன். இன்னும் மேலே மேலே சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட ஆச்சாரியா அம்பாள் அனுகிரகத்தில் இந்த சேனல் வந்து நல்லா மேலே மேலே வளரட்டும். ஸோ எல்லாருக்கோசரமும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. அதாவது இது ஒற்றுமை தான். எல்லாருக்கும் கோபம் வரும், எல்லாருக்கும் எல்லாமே வரும், வராமல் இருக்காது. என் குருநாதர் சொல்லியிருக்கார், ஒரு ஒரு காலகட்டத்தில் அவவாளுக்கு அவவாளுக்கு அந்த மாதிரி இருக்கும். நம்மளோட கர்மாவை அனுபவிக்கணும் இல்லையா அந்தந்த காலகட்டத்தில். அதனால யார் மேலேயும் ஒரு கோபம் வேண்டாம், ஒரு வன்மம் வேண்டாம். ஆச்சாரியால் என்ன சொல்றாரோ அதுபடி நடக்கணும் தான் நான் ஆசைப்படுறேன். என் குருநாதர் அந்த மாதிரி எல்லாருமே ஒற்றுமையா இருங்கோ. என்ன வேணா சண்டை வரட்டும், சண்டை வரும், சண்டை போடணும், சண்டை போடாமல் இருக்கக்கூடாது. ஆனால் அடுத்த நிமிஷம் மறந்துருங்கோ. யா வன்மத்தை கடைசி வரலும் கொண்டு போகாதீங்க. இந்த காக்கா குருவி இந்த கணுவே அதுக்கு தான். இந்த காக்கா குருவியெல்லாம் வந்து ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு தான் காக்கா பிடி வச்சேன், கணுப்பிடி வச்சேன். காக்கா கூட்டம் ப கலையாமல் இருக்கிற மாதிரி எங்களோட குடும்பமும் நம்ம எல்லாரோட குடும்பமும் கலையாமல் இதுதான் ஆச்சாரியால் அம்பாளுக்கும் பிடிக்கும். ஸோ அதனால் இந்த வந்து கணுப்பிடி வைக்கிற எல்லாரும் ஹாப்பியாக இருங்கோ. நம்ம வந்து இன்றைக்கி என்ன சமைக்கிறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இதோட அட்டாச் பண்ணுறேன். காத்தாலேயே இது வச்சிடணும். மஞ்சள் தீத்திக்கணும். மஞ்சள் தீத்திக்கிறது வந்து இது என்னோட அம்மா ஃபஸ்ட்டு என்னோட சாரதை என்னோட அம்மா கிட்ட கையை தீத்துண்டேன்னு இருக்கேன். அதுக்கப்புறம் என்னோட அம்மா, என்னோட மாமியார், எல்லா பெரியவாளும் என்னோட என்னை வந்து மஞ்சள் தீத்த மாதிரி எனக்கு வந்து பாவிச்சுக்கோங்க. எல்லாம் விஷுவலாக விஷுவல் ட்ரீட் இது. ஸோ ஹாப்பி காணும் பொங்கல், காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஹலோ மக்களே, கணு வச்சு குளிச்சுட்டு வந்தாச்சு. சாதம் வச்சு ரெடி பண்ணியாச்சு. ஏன்னா இன்றைக்கி கலந்த சாதம் தான், ரசம் வைக்க மாட்டோம் நம்ம ஆற்றுல. ஸோ கலந்த சாதம் தான். என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்கோ.
புளிக்காய்ச்சல் நேற்று காய்ச்சியாச்சு, சாதம் வச்சுண்டாச்சு. இப்போ நம்ம தேங்காய் சாதம் பண்ணலாம் வாங்க. எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, முந்திரி பருப்பும் போட்டுக்கலாம். இது ஆப்ஷனல், வேணா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. பெருங்காயம், உப்பு. நான் என்ன பண்ண போகிறேன், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் போட போகிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ வேணுங்கிற அளவு தேங்காய் போட்டுக்கோங்க. எனக்கு தேங்காய் சாதம் ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் வந்து தேங்காய் போட்டுக்க போகிறேன். உங்கள் ஆற்றுக்கு எத்தனை பேர் இருக்காலோ அத்தனை பேருக்கு தேங்காய் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு சாதத்தை போட்டு கிளற வேண்டியது தான். சாதத்தை போட்டு கிளற வேண்டியது தான். நான் ஏன் வந்து தேங்காவை அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு போட்டேன் அப்படின்னா கொலஸ்ட்ரால் ரொம்ப ஏறாமல் இருக்கும். அதனால் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வெறும் தேங்காய் போட்டு அப்படியே போட்டு சாதத்தை போட்டு கிளறிக்கலாம். thengai sadam ரெடி. இப்போது அடுத்தது புளியஞ்சாதம் கலந்துக்கலாம். புளிக்காய்ச்சலை எடுத்து நம்ம இவ்வளோ பண்ண முடியாது, அதனால் ஒரு கிண்ணத்தில் மாற்றின்ட்டு இதுலேயே சாதம் போட்டு கலந்துடலாம். I think புளியஞ்சாதம் பிடிக்காதவாளே இருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். எனக்கெல்லாம் புளியஞ்சாதம் பேப்பரில் எழுதி கொடுத்தா சாப்பிட்டுட்டே இருப்பேன். அந்தளவுக்கு கிரேஸ் புளிய சாதத்துக்கு. கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் சாதம் போட்டுண்டு கொஞ்சம் புளிக்காய்ச்சலையும் போட்டுண்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணினா புளியஞ்சாதம் ரெடி. புளியஞ்சாதம் ரெடி. இது கருவேப்பிலை சாதம் பண்ண போகிறோம். நம்ம லெ லெமன் ரைஸ் பண்ணுவோம், பண்ணிகிட்டே அதெல்லாம் நார்மல். இந்த கருவேப்பிலை சாதம்லாம் தான் கையே வராது நமக்கு. நான் வந்து கருவேப்பிலை அதாவது பொடி லிஸ்ட் கொடுத்துருக்கேன், ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்க. கருவேப்பிலை பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதே தான் போட்டு நான் வறுத்து அப்படி ஃப்ரெஷ்ஷாக பண்ண போகிறேன். நீங்கள் அந்த பொடியை பண்ணி வச்சுருந்தேன்னா லஞ்ச் பாக்ஸ் குழந்தைகளுக்கு ஒரு நாள் சீக்கிரம் லேட்டாக இருந்தால் கூட இந்த பொடி ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன்னா டக்குன்னு போட்டு சாதம் வச்சு கலந்து கொடுத்துடலாம். இதை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கோம். இதை நம்ம நல்லா வறுத்துட்டு அரைச்சி அப்படியே சாதத்தை கலக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ரெண்டு மிளகு, ஜீரகம், காரத்துக்கேற்ப வரமிளகா, கொஞ்சமாக புளி. இது நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். இதில் கூட கொஞ்சம் கட்டி பெருங்காயம் போட்டுக்கலாம், சின்னதாக கட்டி பெருங்காயம். இதை நம்ம தனியாக மிக்சியிலே போட்டுக்கலாம். இது தனியாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலையை வறுக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம்.
வறுத்தாச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம வந்து இதை பொடி பண்ணிவிட்டு காமிக்கிறோம். எண்ணெய் விட்டுக்கலாம். பொடி பண்ணியாச்சு. இதோட நீங்கள் வந்து வறுத்த கடலை, பச்சைக்கல்லையை போட்டு வறுத்துக்கோங்க. இதில் வந்து இப்போ வறுத்த கடலையை போட்டு நான் வந்து அரைக்கிறேன். மறந்து போயிட்டேன் வறுத்த கடலை போட்டு அரைக்கிறதுக்கு. ஸோ கடலக்காவும் போட்டு அறுத்துக்கோங்க. நீங்கள் பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்க, அதில் சூப்பராக இருக்கும். கடுகு போட்டுக்கலாம், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, இதோட ரெண்டு முந்திரி பருப்பும் போடுறேன். சும்மா முந்திரி பருப்பெல்லாம் வந்து ஒரு நாள் கிழமை பண்டிகை அப்படிங்கிறதுனால ஒரு என்ஹான்ஸ், ஒரு ரிச்சாக இருக்கும் அப்படின்னு டெய்லி இதுவும் போட முடியாது. இருந்தால் போடுங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை நமக்கு. கருவேப்பிலை நீங்கள் வேணும்னா இதுவும் ஆப்ஷன் தான். சும்மா ஒரு நாலே நாலு கடலக்காய். இதெல்லாம் ஒரு சாப்பிடும்போது ஒரு கடிப்புக்கு க்ரன்ச்சினஸ் நல்லா இருக்கும். இது வறுத்த கடலை. இப்போ இந்த பொடியை போட்டுடலாம். தேவைக்கேற்ப உப்பு. இதை போட்டு நம்ம ஒரு பரட்டு பரட்டு சாத்தை போட்டு கலரு கலர் கலரிடுவோம். இப்போ இந்த சாதத்தை போட்டுடலாம். சாதத்தை போட்டு கலரிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கருவேப்பிலை பொடி போட்டு கருவேப்பிலை சாதம் ரெடி. கொத்தமல்லியை போட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வேறு பவுலில் சாப் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அடுத்தது நம்ம வந்து தயிர் சாதம், karuvapillai sadam ரெடி. சாதம் நல்லா பால் விட்டு பிசைஞ்சாச்சு. இதை நம்ம தாளிக்க போகிறோம். தாளிச்சது தலையில் கொட்டிடலாம். சூப்பராக தயிர் சாதம் ரெடி ஆகிடுது. இது வந்து அப்பளம், கிழங்கு அப்பளம், வடாம், ஜவ்வரிசி வடாம். இதோட கனு சமையல் ரெடி. புளியஞ்சாதம், தேங்காய் சாதம், கருவேப்பிலை சாதம், தயிர் சாதம், அரிசி அப்பளம், கிழங்கு அப்பளம், ஜவ்வரிசி வடாம். ஸோ இன்னைக்கு கனு சமையல் பார்த்துருப்பேன். உங்கள் ஆத்துலலாம் என்ன சமையல் பண்ணேன்? ஒரு வித்தியாசமான எப்பயும் போல் தேங்காய் சாதம், எலுமிச்சை சாதம் இல்லாமல் இந்த கருவேப்பிலை சாதம் மாதிரி நீங்கள் என்ன டிஃப்ரெண்ட்டாக பண்ணேன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. bojanam சேனலில் நிறைய பேர் வந்து பார்க்குறேன், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மாட்டேங்கிறேன். ஸோ bojanam சேனலுக்கு ஆனால் லாட்ஸ் ஆஃப் லவ் கொடுத்துட்டுருக்கேன். Thank you thank you thank you so much. Ambal ஆச்சாரியால் கிருப்பையில் இந்த வருஷம் நல்லபடியாக பொங்கலும் கனுவும் முடிஞ்சுது. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக், ஷேர், கமெண்ட், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you bye, thank you so much.